வணக்கம். ஆகாஷ்வாணி திருச்சிராப்பள்ளி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். இந்தியா நியூசிலாந்து நாடுகளுக்கிடையிலான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தால் இருமடங்கு வர்த்தகம் அதிகரிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். கல்வி, ராணுவ தொழில்நுட்ப பிரிவுகளில் இணைந்து செயலாற்ற பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு அமைப்பும் தேசிய பாதுகாப்பு பல்கலைக்கழகமும் புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. தமிழ்நாட்டில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள செவிலியர்களின் கோரிக்கைகள் பரிசீலிக்கப்பட்டு விரைவில் தீர்வு எட்டப்படும் என்று மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திமுகவிற்கு எதிராக ஒத்த கருத்துடைய கட்சிகளுடன் கூட்டணி அமைக்கப்படும் என்று அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி கூறியுள்ளார். கணித மேதை ஸ்ரீனிவாச ராமானுஜத்தின் பிறந்த நாள் தேசிய கணித தினமாக இன்று கொண்டாடப்படுகிறது. இனி விரிவான செய்திகள். இந்தியா நியூசிலாந்து நாடுகளுக்கிடையே பரஸ்பரம் பயனளிக்கும் வரலாற்று சிறப்புமிக்க தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தால் அடுத்த 5 ஆண்டுகளில் இருதரப்பு வர்த்தகம் இருமடங்காக அதிகரிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கிடையிலான நட்புறவு புதிய உச்சங்களை எட்டும் என்றும் தமது சமூக வலைதள பதிவில் எடுத்துரைத்துள்ள பிரதமர், இதன் மூலம் நம் நாட்டில் 20 பில்லியன் டாலருக்கும் அதிகமான முதலீடுகளை பல்வேறு துறைகளில் நியூசிலாந்து மேற்கொள்ள இருப்பதாக மகிழ்ச்சி வெளியிட்டுள்ளார். நம் நாட்டின் திறன்மிகு இளைஞர்கள் பயன்பெறுவதோடு எழுச்சிமிகு ஸ்டார்ட் அப் சூழல் மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்களால் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு ஒரு வலுவான அடித்தளம் அமையும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியா நியூசிலாந்து இடையே விளையாட்டு, கல்வி, கலாச்சார பரிவர்த்தனைகளோடு இரு நாடுகளுக்கிடையிலான நட்புறவு தொடர்ந்து வலுப்பெறும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி நியூசிலாந்து பிரதமர் திரு கிறிஸ்டோபர் லக்சனுடன் மேற்கொண்ட தொலைபேசி பேச்சுவார்த்தைகளை அடுத்து தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் வெற்றிகரமாக நிறைவேறியதாக பெருமிதம் வெளியிட்டார். கடந்த மார்ச் மாதம் திரு லக்சனின் இந்திய வருகையின் போது தொடங்கிய இதற்கான பேச்சுவார்த்தைகள் 9 மாதங்களுக்குள் சாதனை அளவாக நிறைவடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. புவி அரசியலில் இந்தியாவின் முக்கியத்துவத்தை இந்த தடையற்ற வர்த்தகம் பிரதிபலிப்பதாக மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். இந்த ஒப்பந்தத்தை மகளிர் முன்னெடுத்துச் சென்றதாகவும் இந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றியமைக்காக அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். நாட்டில் ஆராய்ச்சி, கல்வி, பயிற்சி, ராணுவ தொழில்நுட்ப உதவி, உள்நாட்டு பாதுகாப்பு பிரிவுகளில் இணைந்து செயலாற்ற பாதுகாப்பு மேம்பாட்டு ஆராய்ச்சி அமைப்பும் தேசிய பாதுகாப்பு பல்கலைக்கழகமும் புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன.
பாதுகாப்பு துறையில் சுயசார்பு வலுப்பெறுவதுடன் தற்சார்பு பாரதத்திற்கான தொலைநோக்கு பார்வையை முன்னெடுத்து செல்ல இது வகை செய்கிறது. ஒருங்கிணைந்த தொழில்நுட்பம், அறிவுத்திறன் செயல்பாடுகள் மூலம் தேசிய பாதுகாப்பிற்கான தயார் நிலையை உறுதி செய்ய இதன் மூலம் வழிகோலப்பட்டுள்ளது. பாதுகாப்பு படையினருக்கான திறன் மேம்பாட்டு திட்டங்கள், ஆராய்ச்சி மேம்பாட்டு திட்டங்கள், சிறப்பு பயிற்சிகளுக்கும் இது வகை செய்கிறது. பாதுகாப்பு ஆராய்ச்சி அமைப்பு தயாரிக்கும் பல்வேறு பாதுகாப்பு கருவிகள் மத்திய ஆயுதப்படை உள்ளிட்ட உள்துறை அமைச்சகத்தின் பல்வேறு முகமைகளில் இணைக்கவும் இந்த ஒப்பந்தம் வகை செய்கிறது. தமிழ்நாட்டில் காவல், தீயணைப்பு, மீட்பு பணிகள், பள்ளி கல்வித்துறைகளின் சார்பில் 274 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டிடங்களை சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்துள்ளார். இதன்படி 9 புதிய காவல் நிலையங்கள், உத்திரமேரூர், வேளாங்கண்ணி, பள்ளிப்பாளையத்தில் 3 காவல் உட்கோட்டங்கள், 20 மாவட்டங்களில் வகுப்பறை ஆய்வக கட்டிடங்கள், கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் 2 மாதிரி பள்ளி விடுதி கட்டிடங்கள், திருச்சி, தஞ்சை, நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களில் நூலக கட்டிடங்கள் ஆகியவை அடங்கும். திருச்சி மாவட்டத்தில் மத்திய அரசின் நிதி உதவியுடன் தலா 22 லட்சம் ரூபாய் செலவில் 9 நூலகங்கள் திறந்து வைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட நூலக அலுவலர் திரு சரவணகுமார் எமது செய்திப்பிரிவிடம் தெரிவித்துள்ளார்.
திருச்சி மாவட்டத்தில் 22 லட்சத்தில் கட்டப்பட்ட 9 நூலகங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் காணொலி காட்சி வாயிலாக நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது. மாவட்ட மைய நூலகத்தில் ஒரு நாளைக்கு 800 மாணவர்களுக்கு குறையாமல் வந்து போட்டித் தேர்வு படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். போட்டித் தேர்வுகளுக்கு NRIAS academy மூலமா பயிற்சியும் கொடுக்கிறோம். மாடல் எக்ஸாம்லாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இங்கே படித்து எத்தனையோ மாணவர்கள் போட்டித் தேர்வுகளை வெற்றி பெற்று இன்னைக்கு பல துறைகளில் அலுவலர்களாக பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான அரசு அனைத்து தரப்பினருக்கும் துணை நிற்கக்கூடிய வகையில் செயலாற்றி வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னை துறைமுகம் பகுதியில் கிறிஸ்துமஸ் விழா நிகழ்ச்சியில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு இன்று வழங்கி பேசிய அவர், சிறுபான்மையினர் நலனுக்காக மாநில அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக குறிப்பிட்டார். சென்னை மெரினா கடற்கரை பகுதியில் வீடற்றோருக்கான புதிய இரவு நேர காப்பகத்தையும் அவர் திறந்து வைத்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் ஆண்டிற்கு 125 நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த 15 நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான சிறப்பு அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. கால தாமதமாக ஊதியம் வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டு தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழ்நாட்டில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள செவிலியர்களின் கோரிக்கைகள் விரைவில் பரிசீலிக்கப்பட்டு தீர்வு எட்டப்படும் என்று மாநில மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டி எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தில் போராட்ட குழுவினருடன் இன்று பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், காலி பணியிடங்களின் அடிப்படையில் செவிலியர்களுக்கான பணி நிரந்தரம் செய்யப்படும் என்றார். இதுவரை மாநிலத்தில் காலி பணியிடங்களின் அடிப்படையில் 3614 தொகுப்பூதிய செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். தொகுப்பூதியம் பெறும் செவிலியர்களுக்கும் மகப்பேறு விடுப்பு வழங்குவது குறித்து விரைவில் முடிவெடுக்கப்படும் என்றார். தமிழகத்தில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர் சங்கங்களின் பல்வேறு கோரிக்கைகள் குறித்து அமைச்சர் குழுவினர் ஊழியர் சங்கத்தினருடன் சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று பேச்சுவார்த்தை மேற்கொண்டனர். அமைச்சர்கள் திரு ஏவவேலு, திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, திரு தங்கம் தென்னரசு உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர். திமுக ஆட்சியை அகற்றும் வகையில் ஒத்த கருத்துடைய கட்சிகளுடன் கூட்டணி அமைக்கப்படும் என்று அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி கூறியுள்ளார். சேலம் மாவட்டம் எடப்பாடியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அஇஅதிமுக ஆட்சியில் தொடர்ந்து பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டது போல மாநில அரசும் திட்டமிட்டு அதனை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஒப்பந்த அடிப்படையில் தேர்வு செய்துள்ள செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். திமுக தேர்தல் அறிக்கையில் கூறியதை இதுவரை நிறைவேற்றவில்லை என்று குறை கூறிய அவர், கோவிட் காலத்தில் அரசுக்கு வரவேண்டிய வரி வருவாய் வராத போதிலும் அஇஅதிமுக சிறப்பாக ஆட்சி புரிந்ததாக குறிப்பிட்டார். விரைவில் அஇஅதிமுகவின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும் என்றார் அவர். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியில் எந்த குறைபாடும் இல்லை என்றும் அனைத்து கட்சிக்கும் அது பொதுவானது என்றும் அவர் கூறினார். ரயில் கட்டண உயர்வை மத்திய அரசு பரிசீலிக்க வேண்டும் என்றும் திரு எடப்பாடி கே பழனிசாமி கேட்டுக்கொண்டார். கணித மேதை ஸ்ரீனிவாச ராமானுஜத்தின் பிறந்த தினம் தேசிய கணித தினமாக இன்று கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தை சேர்ந்த கணித மேதை ராமானுஜம் கணிதத்தில் கண்டறிந்த புதிய கோட்பாடுகள் பலவும் அனைவரையும் வியப்பூட்டியதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தமது கணித கண்டுபிடிப்புகளால் என்றென்றும் போற்றக்கூடியவராக திகழும் அவரை வணங்குவதாகவும் அவர் கூறினார். இந்நாளையொட்டி அமெரிக்காவை சேர்ந்த கணித நிபுணர் டாக்டர் அலெக்சாண்டர் ஸ்மித்திற்கு ஸ்ரீனிவாச ராமானுஜம் விருதை கும்பகோணம் சாஸ்திரா பல்கலைக்கழகம் வழங்கி கௌரவித்துள்ளது. நெல்லை பொருணை அருங்காட்சியகத்தை பொதுமக்கள் நாளை முதல் பார்வையிட அனுமதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
பொருணை ஆற்றங்கரையில் கண்டெடுக்கப்பட்ட அகழாய்வு பொருட்களை காட்சிப்படுத்துவதற்காக தொல்லியல் துறை சார்பில் 56.36 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நெல்லை மாவட்டம் ரெட்டியார்பட்டி மலைப்பகுதியில் பொருணை அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பொருணை அருங்காட்சியகத்தை நாளை 23ஆம் தேதி முதல் பொதுமக்கள் பார்வையிட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பொருணை அருங்காட்சியகத்தினை பொதுமக்கள் எளிதாக சென்று பார்ப்பதற்கு வசதியாக நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையம் மற்றும் நெல்லை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகளும் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
நீலகிரி மாவட்டத்தில் ஸ்ரீ ஹெத்தையம்மன் திருவிழா அடுத்த மாதம் 7ஆம் தேதி கொண்டாடப்படுவதையொட்டி அன்றைய தினம் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சீர்காழி மேலசாலை அன்னை அஜ்மத் பீவி தர்காவின் 85வது ஆண்டு சந்தனக்கூடு கந்தூரி விழா கொடியேற்றம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான சந்தனக்கூடு வைபவம் வரும் 27ஆம் தேதி நடைபெறும். இந்திய இலங்கை மகளிர் அணிகளுக்கிடையிலான இரண்டாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி விசாகப்பட்டினத்தில் நாளை நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா நியூசிலாந்து நாடுகளுக்கிடையிலான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தால் இருமடங்கு வர்த்தகம் அதிகரிக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். கல்வி, ராணுவ தொழில்நுட்ப பிரிவுகளில் இணைந்து செயலாற்ற பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு அமைப்பும் தேசிய பாதுகாப்பு பல்கலைக்கழகமும் புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. தமிழ்நாட்டில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள செவிலியர்களின் கோரிக்கைகள் பரிசீலிக்கப்பட்டு விரைவில் தீர்வு எட்டப்படும் என்று மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். திமுகவிற்கு எதிராக ஒத்த கருத்துடைய கட்சிகளுடன் கூட்டணி அமைக்கப்படும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி கூறியுள்ளார். கணித மேதை ஸ்ரீனிவாச ராமானுஜத்தின் பிறந்த நாள் தேசிய கணித தினமாக இன்று கொண்டாடப்படுகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.